Hi guys, welcome back to our channel Yashmi Boja. இன்றைக்கி ஒரு Travel vlog தான் பார்க்க போகிறோம்.
பாய், நாங்கள் வெக்கேஷன் போகிறோம். பாய் சொல்லி பாய் பாய்.
ஸோ டைம் இப்போ வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகுது. Morning four o'clock flight. அபுதாபிலேருந்து கிளம்புறோம். ஸோ Dubai லேருந்து அபுதாபி போயிட்டு அங்கேருந்து போகிறோம்.
We are going to India.
Time வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ரோடு எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். நம்ம airport கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து இமிக்ரேஷன்லாம் முடிச்சு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு தனியாக போகிறதுனால கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டால் சேஃப் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்துட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சாப்பிட்டு வந்தாச்சு. ஸோ வந்ததும் அவங்க தூங்குவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இன்னும் தூங்கலை. ஸோ பார்க்கலாம். நம்ம Dubai லேருந்து சென்னை போகிறதுக்கு டிக்கெட்டை விட இங்கே வந்து கம்மியாக இருக்குது அபுதாபியில். ஸோ அதனால் அபுதாபி டிக்கெட் புக் பண்ணோம். ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அப்போவே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து இண்டிகோ ஃப்ளைட்டில் தான் புக் பண்ணியிருக்கோம். இந்த டைம் நான் ரெண்டு கிட்ஸோட தனியாக இந்தியா போக போகிறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. இதே நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோட மொதல் பாப்பாவோட இந்தியாவிலேருந்து Dubai க்கு செகண்ட் டைம் வந்தேன். ஃபஸ்ட் டைம் என்னோடய ஹஸ்பண்டோட வந்தேன். செகண்ட் டைம் நான் தனியாக வரும்போது எனக்கு வந்து எக்ஸிட்டுக்கு வழி கேட்கணும். ஆனால் நான் வந்து ஹெல்ப் கேட்க முடியாமல், இங்கிலீஷ் தெரியாமல் அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு பயந்து போய் ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அதை இப்போ நினச்சா கூட சிரிப்பு தான் வருது. அந்த டைம்லேயே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இதை நீயே நினச்சி நீயே சிரிப்ப அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் எனக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. என்னை இப்படி தனியாக அவங்க வந்து தனியாக வர சொன்னது, பாப்பாவோட தனியாக வச்சுட்டு நான் வந்தது எல்லாம் நினச்சா அவ்வளோ கோபம் வந்துச்சு அந்த டைமில்.
பஞ்ச் பண்ணி I love you சொன்னாதான் உங்க சீக்ரெட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும்.
ஆனால் இப்போ நினச்சா ஒரு எக்ஸிட்டுக்கு தானே வழி கேட்கணும், அங்கே அங்கே போய் எக்ஸிட்டுன்னு கேட்டாலே அவங்க சொல்ல போகிறாங்க, அதுக்கு ஏன் நான் உட்காந்து அழுதேன், அந்த மாதிரி தான் இருக்கும்.
பாஸ்வேர்ட் சொல்லுங்க. நீங்கள் பாஸ்வேர்ட் சொல்லுங்க.
I love you.
உள்ளே போய் சாப்பிட்டுக்கோங்கண்ணா.
பை பாய் சொல்லிடு அப்பாக்கு.
பாய் பாய் பாய். நீனும் விட்டுட்டு போகிற அப்பா. சரி, ஓகே, பாய்.
ஐயோ, அங்கே வர நடக்கணும்டா. அப்படியே கீழே போட்டுறாமண்ணா அவ வந்து இப்போ வந்து டி ஃபார்ட்டி எயிட்டுக்கு போகணும். அங்கே போய் கொஞ்சம் நேரம் இருக்கும். டைம் வந்து இப்போ வந்து எத்தனை, டூ ஓ கிளாக்கா? இங்கே வா அச்சு. ஓட்டாப்ப அச்சு, இங்கே இங்கே அச்சு, இந்த பக்கம் போ. நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போகிறோம். இங்கே பாரு.
नमस्कार। अपनी यात्रा को शीघ्र शुरू करने के लिए आप अपने बड़े बैग्स को ऊपर वाले ओवरहेड बिन में और छोटे बैग्स को सामने वाली सीट के नीचे रखें। कृपया अपनी सीट पर बैठ जाएं और प्रस्थान के लिए आयल को खाली रखें।
ம் Aeroplane.
धन्यवाद। Welcome to IndiGo.
ம்
We would love to take off with you at the earliest. To help us get going, please keep your large bags in the
Life is good.
எந்திக்காத, உன்னை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
That is going.
அந்த ஃப்ளைட்டை போனீங்கன்னு வச்சுக்கோங்க, த்ரீ டிக்கெட்டு ரொம்ப கம்மி. பீஸு அந்த இது வச்சிருக்கோம்,
அம்மா,
ம்
அதுக்குள்ளே போகணும்.
லைட் இப்போ மேல போகலாம்.
இப்போ போகும். டேர்ன் ஆயிடுச்சா? இப்போ மேலே போகும் கொஞ்சம் கொஞ்சமாக.
அதுக்கு ஹெலிகாப்டர் இப்போ மேல சுத்திருக்குதா?
ம் இப்போ மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஸ்கைக்கு
பார்த்தா அது வீட்டு கழிச்சிச்சு.
ஐயோ, இப்போ வந்து திட்ட போகிறாங்க உன்னை. இப்போ வந்து
जाना उसे बता उसे बच्चे को, जाना छोटी को बता।
டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. சன் ரைஸ் ஆகிற டைம் அப்படிங்கிறதுனால மேலே வந்து மேகம் அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் பசங்க வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க, தூங்கவே இல்லை கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா இறங்க போகிற டைமில் தான் வந்து தூங்குனாங்க.
We will distribute this shortly. These cards are also available at the arrival hall. Indian regulations require all baggage to be taken through customs at the first point of entry. Customers traveling further via domestic flights are required to
Your seats for landing. Thank you.
கம்முன்னு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இல்ல அச்சு வராது. இது யாரு?